போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் 17. நீ சொல்றது கூட ஒரு விதத்துல உண்மைதான் மேகா. 4 வருஷத்துக்கு முன்னால நான் அபராஜிதன் பட்டத்தை வாங்கினப்போ ரொம்ப சின்ன வயசுலயே அபராஜிதன் ஆயிட்டேன்னு மக்கள் என்னை புகழ்ந்தாங்க. அப்போதான் அந்த தரங்கினியும் என்கிட்ட ரொம்ப இனிமையா பேசி பழக ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா என்னோட சக்தி குறைய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவளுக்கு என்கிட்ட இருந்த நெருக்கமும் குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப என்னோட சக்திகள் திரும்பவும் எனக்கு கிடைச்ச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் என்கிட்ட ஒட்டிக்க பாக்குறா. எனக்கு இந்த விஷயம் சுத்தமா பிடிக்கல. ஆனா என்ன பண்றது, அவ புதுசா பயிற்சி அது இதுன்னு சொல்லி என்னை யோசிக்க விடாம பண்ணிட்டா என்றான் சமரன். இருவரும் கையை கோர்த்தபடி பேசிக்கொண்டே அங்கிருந்து வெளியேறும் வாயிலை நோக்கி நடந்து சென்று கொண்டிருந்தனர். கூட்டத்தில் நின்று கொண்டிருந்த சூரியோதயன் கோபத்துடன் இருவரையும் பார்த்து கொண்டிருந்தான். அவன் முகம் கோபத்தால் சிவந்திருந்தது. கைமுஷ்டியை வலுவாக இறுக்கியதால் அவனுக்கு அருகில் நின்றவர்களுக்கு கூட அவன் கையில் எலும்பு முறிவது போன்ற சத்தம் கேட்டது. டேய் சமரா, ஒரு மாசத்துக்கு அப்புறம் நடக்க போற இந்திர விழாவுல உன்னை என்ன பண்றேன் பாருடா. என் கையில எலும்பு முறியிற சத்தம் கேட்கிற மாதிரி உன்னோட உடம்புல இருந்து எலும்பு முறியிற சத்தத்தை கேட்க வைக்கிறேன்டா. உன்னோட எலும்புகளை அடிச்சு நொறுக்கிறேன்டா. அதை நீயும் பார்க்கதான போற என்று பற்களை நர நரவென கடித்தபடி தனக்குள் முணுமுணுத்துக் கொண்டான். சிறிது நேரத்திற்கு பிறகு அவன் மைதானத்தை விட்டு வெளியேறிச் சென்று விட்டான். சபையில் அமர்ந்திருந்த அருணேந்திரர் சமரனும் மேகராணியும் கைகளை கோர்த்து கொண்டு ஒன்றாக செல்வதை கவனித்தார். நெற்றியில் ஒரு கவலையின் ரேகையும் கண்களில் குழப்பமும் இருந்தது. சமரனும் மேகராணியும் ஒருவரை ஒருவர் காதலித்துக் கொண்டிருக்கிறார்களா என்ற சந்தேகம் அவரை ஆழமான சிந்தனைக்குள் மூழ்கடித்தது. இவங்க ரெண்டு பேரும் கை கோத்துட்டு நடந்து போறதை பார்க்கும்போது இந்த ஊர் மக்களை போல எனக்கும் இவங்க ரெண்டு பேரும் காதலர்கள் தான்னு தோணுது. கடவுளே, என்னோட சந்தேகம் உண்மையா இருந்துடக்கூடாது. இது மட்டும் நடக்கவே கூடாது. சமரனுக்கு தான் எந்த உண்மையும் தெரியாது. ஆனா மேகராணிக்கு எல்லா உண்மையும் தெரியுமே. தெரிஞ்சிருந்துமா அவ இப்படி பண்றா என்ற குழப்பத்தோடும் கவலையோடும் இருவரையும் பார்த்து கொண்டிருந்தார் அருணேந்திரர். அதை பற்றி எதுவும் அறியாத சமரனும் மேகராணியும் கைகளை பிடித்து கொண்டு ஒன்றாக நடந்து கொண்டிருந்தார்கள். ஏ மேகா, என் கையை பிடிச்சு நீ என்னை எங்க கூட்டிட்டு போற என்று கேட்டுக்கொண்டே சட்டென நடப்பதை நிறுத்தி கொண்டான் சமரன். அவன் திடீரென நின்றுவிட்டதை உணர்ந்த மேகராணி அவனை திரும்பி பார்த்தாள். கையை விடு மேகா, நம்ம ரெண்டு பேரும் இப்படி கை கோத்துட்டு நடந்து போறதை மட்டும் யாராவது கவனிச்சாங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? நம்மளை காதலர்கள்னு தப்பா நினைச்சுப்பாங்க என்று சொல்லிக்கொண்டே தனது கையை அவளிடமிருந்து விடுவித்துக் கொள்ள முயற்சித்தான். சமரன் மேகராணியை தன் சகோதரியைப் போலத்தான் பாவித்தான். ஆனால் அவர்கள் இருவரும் சகோதர சகோதரிகள் இல்லை என்பதுதான் உண்மை. சமரன் சிறு பிள்ளையாக இருக்கும்போது ஒரு நாள் அருணேந்திரர் மேகராணியை தனது வீட்டிற்கு அழைத்து வந்தார். அப்போது அவளும் சிறுமியாகத்தான் இருந்தாள். அன்றிலிருந்து சமரன் அவளை தனது தங்கையாகவே கருதினான். அவள் யார், எங்கிருந்து வந்தாள், அருணேந்திரர் எதற்காக அவளை தனது அரண்மனைக்கு அழைத்து வந்தார் என்று எதுவும் தெரியாது சமரனுக்கு. இதை பற்றி பல முறை அவன் தனது தந்தையிடம் விசாரித்திருக்கிறான். ஆனால் அவரிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. காலப்போக்கில் அவன் இந்த கேள்வியை அவரிடம் கேட்பதையே நிறுத்திக் கொண்டான். சமரனும் மேகராணியும் மைதானத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருந்தார்கள். மேகராணி தயங்கி தயங்கி சமரனிடம், சமரா, எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் போகணும், நான் உன்னை அப்புறமா வந்து பார்க்கறேன் என்று சொல்லிவிட்டு அவனிடமிருந்து விடைபெற்று கொண்டு புறப்பட்டாள். அவள் நடந்து செல்வதையே பார்த்து கொண்டிருந்த சமரன் அவள் தனியாக செல்வதை உணர்ந்து, ஏ மேகா, நானும் உன் கூட வரட்டுமா என்றான். இதை கேட்டவுடன் அவள் அதிர்ச்சி அடைந்து விட்டாள். ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. சமரன் தன்னோடு வரவேண்டாம் என்று நினைத்த மேகராணி அவனை வரவேண்டாம் என்று மறுத்து தலையசைத்தாள். வார்த்தைகளால் எந்த பதிலும் சொல்லாமல் சிரித்துக்கொண்டே அவனிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு அங்கிருந்து புறப்பட்டுச் சென்று விட்டாள். அவனை நிராகரித்துவிட்டு அவள் எங்கே போகிறாள் என்று சமரனுக்கு புரியவில்லை. ஆனால் அவள் அபராஜித தரத்தில் இருப்பவள் என்பது அவனுக்கு நன்றாகவே தெரியும். அவளால் தன்னை எளிதில் தற்காத்துக் கொள்ள முடியும் என்பதும் அவனுக்கு தெரியும். எனவே அவள் தனியாக செல்வதை நினைத்து வருந்துவதை அவன் நிறுத்திக் கொண்டான். மேகராணி சாலையோரம் நடந்து சென்று கொண்டிருந்தாள். அப்போது ஒரு குளத்திற்கு அருகே பல அழகான மரங்களும் செடிகளும் இருந்தன. முகத்தில் புன்னகையுடன் மேகராணி குளத்தின் அருகில் வந்து அமர்ந்து கொண்டாள். குளத்து நீரில் தனது முகத்தை பார்த்தாள். சலனமில்லாத அந்த நீரில் அவளது முகம் தெளிவாக தெரிந்தது. நான் எவ்வளவு அழகா இருக்கேன், இன்னைக்கு எல்லா ஆண்களோட பார்வையும் என் மேலதானே இருந்திருக்கும் என்று முணுமுணுத்துக் கொண்டாள். சிறிது தூரத்திலிருந்து சில இளைஞர்கள் தன்னை நோக்கி நடந்து வருவதை கூட கவனிக்காமல் தனது பிம்பத்தை நீரில் பார்த்து கொண்டிருந்தாள். அந்த இளைஞர்கள் அவளை பார்த்து கொண்டிருப்பது அவளுக்கு தெரியவில்லை. மறுபுறம் சமரன் தனது அரண்மனைக்கு திரும்பினான். சோதனை போட்டியின் முடிவில் அவன் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். ஆனால் அவன் மனதுக்குள் வேறு ஒரு யோசனையும் உருண்டு கொண்டிருந்தது. தனது அறையில் ஏதோ ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் கண்களை மூடி அமர்ந்திருந்தான் சமரன். அவன் கண்களை மூடி சிந்தித்துக் கொண்டிருந்த போது சட்டென அவனுக்கு மேகராணியின் கண்கள் ஞாபகத்திற்கு வந்துவிடவே அவனுடைய இதயம் படபடக்கத் தொடங்கியது. சட்டென கண்களை திறந்து மூச்சை ஆழமாக வெளியேற்றினான். தன்னைத்தானே நிந்தித்துக் கொள்வது போல பின்னந்தலையில் கையை வைத்து மெல்ல தன்னைத்தானே அடித்துக் கொண்டான். அதன் பிறகு எழுந்து நின்று அறையில் ஒரு மூலைக்குச் சென்று அங்கு வைக்கப்பட்டிருந்த தண்ணீரை எடுத்து மடமடவென குடித்தான். தண்ணீர் தொண்டையில் இறங்கியவுடன் அவனது சோர்வெல்லாம் மறைந்து விட்டது. மீண்டும் நிதானத்துக்கு வந்தான்.
மக்களோட மனசு எவ்வளவு மோசமா இருக்கு. இன்னைக்கு மைதானத்துல எனக்கு 7 நட்சத்திரங்கள் ஜொலிக்க ஆரம்பிச்ச உடனே அவங்க முகம் போன போக்க பார்க்கணுமே, அப்படியே திகைச்சு போயில நின்னுட்டு இருந்தாங்க. 4 வருஷத்துக்கு முன்னால அபராஜிதன் பட்டத்தை வாங்கினப்போ கொண்டாடின இதே மக்கள் தான் அதுக்கப்புறம் 3 நட்சத்திரம் வாங்கும்போது கேவலமா பேசினாங்க. எப்படி இவங்களால இப்படி மாறி மாறி நடந்துக்க முடியுது? அப்படின்னா சக்தி தான் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமா? அதை வச்சுதான் மனிதர்களை மதிப்பாங்களா? அப்போ மனசுக்கெல்லாம் இங்க மரியாதையே இல்லையா? ஆனா ஒண்ணு, இன்னைக்கு அவங்க எல்லாரோட முகம் போன போக்க பார்க்கும்போது எனக்கே சிரிப்பு தான் வருது என்று நினைத்து தனக்குத்தானே சிரித்து கொண்டான். இதை பற்றி சிந்தித்து சிரித்து கொண்டிருந்த சமரனுக்கு சட்டென யவனிகாவின் ஞாபகம் வந்துவிட்டது. உடனே அவன் முகத்தில் இருந்த சிரிப்பு மறைந்து விட்டது. நீ எனக்கு செஞ்ச துரோகத்தை மறக்கவே மாட்டே யவனிகா. அத்தனை பேருக்கு மத்தியில நீ என்னை அவமானப்படுத்தினதை கூட நான் மறந்துடுவேன். ஆனா என்னோட அப்பாவை நீ அவமதிச்சிருக்க கூடாது. ஒரு அரசர்னு கூட பார்க்காம நீ ரொம்ப கீழ்த்தரமா நடந்துகிட்ட. இன்னும் 2 வருஷங்கள் தான் இருக்கு. தயாரா இருந்துக்கோ யவனிகா, நான் உன்னை தோக்கடிக்க போறேன். நீ என்ன பண்ணாலும் என்கிட்ட இருந்து உன்னால தப்பவே முடியாது. தயாரா இருந்துக்கோ என்று ஆத்திரத்தில் புலம்பினான். சமரன் சிறுவயதிலிருந்து இதுவரையிலும் யாரிடமும் இவ்வளவு கோபமாக இருந்ததில்லை. சபையோர் முன்னிலையில் யவனிகா தன்னை அவமானப்படுத்திய தருணம் அவனுக்கு மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வந்து அவனை தொந்தரவு செய்து கொண்டே இருந்தது. அந்த அவமானம் சமரனின் இதயத்தில் ஆழமாக பதிந்துவிட்டது. அவனே விரும்பினாலும் அந்த எண்ணத்திலிருந்து அவனால் மீண்டு வர முடியவில்லை. உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கல. எப்போ நீ என்னையும் என் வம்சத்தையும் பழிச்சு பேசினியோ அன்னைக்கே நான் உன்னை என் மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிட்டேன். ரட்சமல்லர் வம்சத்தோட அடுத்த தலைவராக போறங்கிற திமிர்ல தானே ஆடிட்டு இருக்க. உன்னோட திமிர அடக்கி காட்டுறேன். அடுத்த மகா சக்கர தேர்வுல எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறேன் என்று ஏதேதோ சொல்லி புலம்பி தீர்த்தான். ஆனால் விதியின் கணக்கு என்னவாக இருக்கும் என்று யாருக்கு தெரியும்? அவர்களுக்குள் எத்தனை விரிசல்கள் இருந்தாலும் அருணேந்திரரின் விருப்பப்படி சமரன் மீண்டும் அவளையே மணம் முடிக்கும் தருணம் கூட வரலாம். அப்படி ஒரு தருணம் வந்தால் அவனால் அதை மறுக்கவும் முடியாது. அந்த எண்ணத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதற்காக மீண்டும் பயிற்சியை தொடங்கினான். அன்றைய சோதனை போட்டியின் முடிவுக்கு காரணம் அவனது விடாமுயற்சியும் உழைப்பும் தான் என்பது அவனுக்கு நன்றாகவே தெரியும். அன்றைய நாளுக்கு பிறகு யாரும் அவனை கிண்டல் செய்ய துணியவில்லை. மறுநாள் சமரன் அதிகாலையிலே எழுந்து மேகராணியுடன் பயிற்சிக்காக மலைக்குச் சென்றான். தந்தை அருணேந்திரருக்கு பிறகு அவனுக்கு மிகவும் நெருக்கமானவள் மேகராணிதான். அவன் தினமும் காலையில் பயிற்சி பெற அங்கு தொடர்ச்சியாக செல்லத் தொடங்கினான். நகரத்தை கடந்து செல்லும் போது அடிக்கடியில் வழியில் தரங்கினியை எங்காவது சந்திப்பதும், ஒவ்வொரு முறையும் அவளிடம் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி அவளிடமிருந்து விலகிச் செல்வதும் அவனுக்கு வழக்கமாகிவிட்டது.
ஏறக்குறைய ஒரு மாத பயிற்சிக்கு பிறகு இந்திர விழாவுக்கு இன்னும் 7 நாட்கள் மட்டுமே மீதம் இருந்தது. சமரன் இந்த ஒரு மாத காலத்தில் ஒரு நாள் கூட ஓய்வு எடுக்கவில்லை. தொடர்ந்து பயிற்சி செய்து கொண்டே இருந்தான். ஆனாலும் இன்று வரை அவனால் இன்னும் 8வது நட்சத்திரத்தை எட்ட முடியவில்லை. இதனால் அவன் விரக்தியடையத் தொடங்கினான். மேலும் சில நாட்கள் உருண்டோடி இந்திர விழாவுக்கு இன்னும் 5 நாட்களே எஞ்சியிருந்தது. இந்நிலையில் சமரன் 8 நட்சத்திரங்களை பெறுவதற்காக கடுமையாக உழைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் சமரன் எதிர்பார்த்த பலன் அவனுக்கு கிடைக்கவில்லை. 8வது நட்சத்திர சக்தியை அவனால் உணர முடியவில்லை. ச்சே, இன்னும் 5 நாள் தானே இருக்கு. இதுவரைக்கும் என்னோட சக்தி அதிகரிக்கவே இல்லை. இதுக்கு மேலேயுமா அதிகரிக்க போகுது? பேசாம பயிற்சி பண்றதை நிறுத்திட்டு ஓய்வு எடுத்துக்கிறதா நல்லதுன்னு நினைக்கிறேன். அப்போதான் போட்டி நேரத்துல பலவீனமாகாம இருக்க முடியும் என்று நினைத்த சமரன் பயிற்சியை சில நாட்களுக்கு நிறுத்தி கொண்டான். ஒரு சிறு ஓய்வு கொடுத்து தனது உடலை பக்குவப்படுத்த நினைத்தான். அப்போதுதான் அவனது வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்தது. இந்திர விழாவிற்கு 2 நாட்கள் இருக்கும் தருணத்தில் சமரன் ஒரு நாள் இரவில் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். அப்போது அவனுக்கு ஒரு கனவு வந்தது. கனவில் சமரன் தனது ஆடைகளை களைந்து அமிர்ததாரா கலந்த நீரில் குளிக்க தயாராகிக் கொண்டிருந்தான். ஆனால் அமிர்ததாரா இருந்த குப்பிகளை பார்த்தபோது அவை அனைத்தும் காலியாக இருப்பதை கவனித்தான். திடுக்கிட்டு கனவிலிருந்து கண் விழித்தான். அவன் கண்கள் இன்னும் உறக்கத்திலிருந்து முழுவதுமாக வெளிவரவில்லை. அப்போதுதான் அவன் ஒரு விசித்திரமான சக்தியை உணர்ந்தான். அந்த உணர்வின் போதுதான் அவன் 8 நட்சத்திர சக்தியை அடைந்து விட்டதை புரிந்து கொண்டான். மிகுந்த சந்தோஷத்தோடு, எனக்கு 8வது நட்சத்திர சக்தியும் கிடைச்சாச்சு, இது தெரிஞ்சா முதல் ஆளா அப்பா தான் ரொம்ப சந்தோஷப்படுவாரு என்று சொல்லிக் கொண்டான். சந்தோஷத்தில் அவனுக்கு தலைக்கால் புரியவில்லை. சமரன் கடந்த 2-3 மாதங்களாக தேடிக்கொண்டிருந்த 8 நட்சத்திர சக்தி திடீரென ஒரு நாள் நள்ளிரவில் கிடைக்கும் என அவன் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. முதலில் அவன் அவற்றையெல்லாம் கனவு என்றுதான் நினைத்தான். ஆனால் அதன் பிறகு அந்த சக்திகள் அவனது நரம்புகளில் பாய்வதை உணர்ந்தான். அது கனவல்ல, நிஜம்தான் என்பதை புரிந்து கொண்டான். மகிழ்ச்சியோடு மீண்டும் படுக்கைக்குச் சென்றான். ஆனால் அவனுக்கு உறக்கம் வரவில்லை. உறங்குவதற்கு சிறிது நேரம் சிரமப்பட்டான். அதன் பிறகு எப்போது உறங்கினோம் என்று கூட தெரியாமல் விடியும் நேரத்தில் உறங்கத் தொடங்கினான். ஹீமாவாகினியின் முன்னேற்றத்திற்கு இளைஞர்களின் பங்கு மிகவும் முக்கியமானது என்பதை தாரகிய வம்சத்து மக்கள் அனைவரும் உணர்ந்திருந்தார்கள். அதன் வெளிப்பாடாகத்தான் ஒவ்வொரு வருடமும் இந்திர விழா நடத்தப்பட்டு வந்தது. தாரகிய வம்சம் மட்டுமின்றி அனைத்து வம்சத்தினர்களுமே இளைஞர்கள்தான் அவர்களது வம்சத்தை சிறப்பாக வழிநடத்திச் செல்ல சிறந்தவர்கள் என்பதை நம்பினார்கள்.
அதனால்தான் இளைஞர்கள் அனைவரும் இந்திர விழாவை எதிர்நோக்கி காத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட நாளாகிய இந்திர விழா தாரகிய அரண்மனை மைதானத்தில் கோலாகலமாகத் தொடங்கியது. மைதானத்துக்கு நடுவே பிரம்மாண்டமான மேடை ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. ஊர் பெரியவர்கள் உட்பட அனைவரும் அந்த விழாவை பார்க்க வருவது வழக்கம். அதே போல இம்முறையும் மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்திர விழாவை காண வந்திருந்தார்கள். அனைவரும் ஆங்காங்கே அமர்ந்து மேடையை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு மரத்தின் நிழலில் அமர்ந்திருந்த சமரனும் மேகராணியும் கூட மைதானத்தின் நடுவில் அலங்கரிக்கப்பட்டிருந்த மேடையை தான் பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்திர விழாவுக்கென்றே பிரத்யேகமாக அந்த மேடை அமைக்கப்பட்டிருந்தது. சமரன் பார்வையை நாலாபுறமும் அலையவிட்டான். லட்சக்கணக்கான மனிதர்கள் அங்கே கூடியிருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தான். தாரகிய அரண்மனையின் இந்திர விழாவை காண வந்தவர்களில் பிற வம்சத்தை சேர்ந்தவர்களும் அதிகமாக இருந்தனர். இந்த தடவை நிறைய இளைஞர்கள் போட்டியில கலந்துக்க வந்திருக்காங்க போல என்றான் சமரன். ஆமா ஆமா, நானும் பார்த்தேன். ஆனா அதுக்காக நீ ஏன் கவலைப்படணும்? உனக்கு தான் 8 நட்சத்திர சக்தி கிடைச்சிடுச்சே என்றாள் மேகராணி. அவள் அப்படி கூறியதைக் கேட்டு அவன் அதிர்ந்து போய்விட்டான். உனக்கு எப்படி தெரியும் என்று தயங்கி தயங்கி கேட்டான். நேத்து கனவுல வந்து ஒரு கிளிதான் சொல்லுச்சு என்று கிண்டலாக பதிலளித்தாள் மேகராணி. இருவரும் பேசி சிரித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு பெண் சிவப்பு நிற ஆடையணிந்து கொண்டு மைதானத்துக்குள் வருவதை சமரன் கவனித்தான். அவளைச் சுற்றி மக்கள் கூட்டமாக இருந்தது. அதிலிருந்தே அவள் ஒரு பிரபலமானவள்தான் என்பதை புரிந்து கொண்டான் சமரன். அந்த பெண்ணின் சிவப்பு நிற ஆடை ஏறக்குறைய அங்கிருந்த அனைத்து இளைஞர்களின் பார்வையையும் சுண்டி இழுத்துக் கொண்டிருந்தது. அதில் சமரனும் ஒருவன். அவளை உன்னிப்பாக கவனித்த சமரன் அது யார் என்பதை சில வினாடிகளிலேயே புரிந்து கொண்டான். அந்த பெண் வேறு யாரும் அல்ல, ஏல உலகின் ராணி நித்யநந்தினிதான் என்பதை தெரிந்து கொண்டான். அவளை பார்த்த சமரனின் கண்கள் சந்தோஷத்தில் மின்னியது. என்ன அங்கேயே பார்த்துட்டு இருக்க? அவ என்ன அவ்வளோ அழகா இருக்காளா என்று பொறாமையோடு கேட்டாள் மேகராணி. சேச்சே, நீ எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிற? அந்த பொண்ணு சக்கரநந்த வம்சத்தை சேர்ந்தவ, அதனாலதான் பார்த்தேன். நம்ம விழாவுல கலந்துக்க வெவ்வேறு வம்சத்தை சேர்ந்தவங்களும் வந்திருக்காங்களேன்னு பெருமையோட பார்த்தேன். இது ஒரு குற்றமா என்றான் சமரன். அதெல்லாம் ஒன்னும் குத்தம் இல்ல. ஆனா நீ அந்த பொண்ணை பார்க்கிற பார்வையில தான் ஏதோ ஒரு குத்தம் இருக்கு. ஏன் சொல்றேன்னா, அந்த பொண்ணு தன்னோட வாய்ஜாலத்தினால பல பேரோட கஜானாவை காலி பண்ணியிருக்கா. அதுல நம்ம வம்சத்தை சேர்ந்தவங்களும் இருக்காங்க. அது தெரியுமா உனக்கு? இப்ப நீ என்னதான் சொல்ல வர? என்ன சொல்ல வரேனா?
உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருந்தா எனக்கு என்ன, நீ என்ன வேணா பண்ணிக்கோ. ஆனா அந்த பொண்ணுக்கு கொடுக்கறதுக்கு கண்டிப்பா நான் காசு தரமாட்டேன் என்று கோபமாக கூறினாள். ஏய் சீ, என்ன பேசிட்டு இருக்க நீ? அந்த பொண்ணுக்கு என்னை விட 7-8 வயசு அதிகமா இருக்கும் போல இருக்கு. எனக்கு அக்கா மாதிரி இருக்காங்க. அவங்க கூட என்ன சேர்த்து வச்சு பேசிட்டு இருக்க? வயசுல மூத்த பொண்ணை நான் விரும்புவேன்னு நினைக்கிறியா என்றான் சமரன். மேகராணி சிரித்துக்கொண்டே, ஏன் முடியாது? சில பெண்கள் தன்னை விட இளமையா இருக்கக்கூடிய ஆண்களைத்தான் விரும்புறாங்களாமே, அதனால உங்களுக்குள்ள அப்படி கூட ஏதாவது நடக்கலாமே என்றாள். இதை கேட்ட சமரன் நித்தியநந்தினியை பார்த்து கொண்டிருப்பதை நிறுத்திக் கொண்டு வேறு பக்கமாக திரும்பிக் கொண்டான். சுற்றும் முற்றும் பார்த்தான். அப்போது தனக்கு சற்று தொலைவில் பின்பக்கத்தில் அமர்ந்திருந்த வேறொரு பெண்ணைக் கண்டு முகத்தை சட்டென திருப்பிக் கொண்டான். இவ எதுக்கு இங்க வந்திருக்கா?
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே pocket FM download செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.